ஏசப்பா காலத்துல ஏசப்பா செஞ்ச அற்புதங்களை பார்த்துட்டு எத்தனை பேர் எங்க வீட்டுக்கு வாங்க எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருப்பாங்க. எல்லார் வீட்டுக்கும் அவர் போகல. நூற்றுக்கு அதிபதிக்கு தெரிஞ்சவன் வந்து ஏசப்பா கிட்ட நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரனை குணப்படுத்த வாங்கன்னு கூப்பிட்ட உடனே ஏசப்பா அவன் வீட்டுக்கு போக புறப்பட்டாரு. அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள். நம்பர் ஒன், அந்த நூற்றுக்கு அதிபதி தனக்காக சுயத்துக்காக எதையும் கேட்காமல் தன் வேலைக்காரன் வியாதியா இருப்பதை பார்த்து மனம் உருகி அவன் குணமாக கேட்டதால அவன் இறக்க குணத்தை பார்த்து வியந்து அவன் வீட்டுக்கு போக முடிவெடுத்தார். நம்பர் டூ, அவன் ஆலயத்தை கட்டுகிற பணியில் தன்னால் முடிஞ்சதை செய்ததை கேள்விப்பட்ட இயேசு அவன் வீட்டுக்கு உடனே போக முடிவெடுத்தார். தான் தன் குடும்பம் நல்லா இருந்தா போதும், மற்றவர்கள் என்ன பாடு கண்ணீர் வடிச்சா எனக்கென்னேன்னு இருக்காம நாம் நம் சுயத்தை உடைத்து உண்மையாய் ஜெபிக்கும் போதும் தேவ ஆலயம் கட்டுவதில் நம்மால் முடிந்த பங்கை இந்த நூற்றுக்கு அதிபதி போல செய்யும் போதும் ஏசப்பா வருவார்னு தெரிஞ்சு இன்றைய ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அப்புறம் என்ன, கிறிஸ்துமஸை ஏசப்பா கூட சேர்ந்து சந்தோஷமா கொண்டாடு.